லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதவதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றுகளின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினாலாவது நாள் பாசுர பதிவேற்று. திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய மூணாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். கிருஷ்ணாவதாரத்தை அறுபத்தி நான்கு பாசுரங்களால் அனுபவித்த ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது முப்பத்தி மூணாவது பாசுரம். யசோதையாய் பாடுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரமுள் மங்கையர்கோன் தூயோன் சுடமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் கொள்ளவர்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது பாசுரம். தெள்ளிய வாய் சிறியான் நங்கைகாள் உரிமேல் உரிமேல் உரிமேலை தடா நிறைந்த வெள்ளி மலை இருந்தால் ஒத்த வெண்ணெய் வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மீன்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்று இவ்வேல் உலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனோ.
யசோதையே பாடுகிறான். ஏ இறைச்சிகளே ஆய்ச்சிகளே வாங்க இங்கன்னு கூப்பிடுறா எல்லாரும். இவங்க பார்த்தீங்களா கூத்த, தெள்ளிய வாய், தெளிந்த திருப்பவளம் போல உள்ள அந்த வாயால நான் எங்கேயோ எட்டக்கூடாத உயரமான இடத்துல வச்சிருந்த உரிமையில அங்க தடா நிறைய வெண்ணெய், வெள்ளி மலை போல வெண்ணெயை வச்சிருந்தா அதை மொத்தத்தையும் தின்னுட்டு திருடன் தான் தான் மறைக்க கூட தெரியாம இங்க கல்வனை போல உறங்குகின்றான். நம்ம வயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வயிறு மாதிரியா இருக்கு, ஏழு உலகமும் உள்ளே அடங்குமா போல இவ்வளவு பெரிய வயிறை வச்சிட்டு இருக்கானே அப்படின்னு யசோதை அங்கலாய்க்கிறான். குழந்தை இவ்வளவு சாப்பிட்டுட்டானேன்னு வருத்தப்படலை. கண்ணன் சாப்பிட்டா வருத்தப்படுவாளா யசோதை? இல்லை, அது இல்லை அவளுடைய நோக்கம். குழந்தையோட வயிறு கெட்டு போயிட போறதே, இவ்வளோ வெண்ணையா தின்னுவா, வயிறா என்னது இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கதை உண்டு. ஒரு பையன் ஒரு பொருளை திருடு, ஒரு மல்லிகை பூவை திருடிடுறான். உடனே அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, இது மாதிரி பையன் திருடிட்டானாமேன்னு. எங்கன்னா அவன் கையில இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க அப்பா சொல்றா, வாயுள்ள பிழைக்கும் பொருளை பிழைக்கும்னு. உடனே இந்த பையன் என்ன பண்றான், கையில இருந்த பொருளை வாயில போட்டு மென்னுட்டான். கையில காமிக்க சொல்றாங்க, கையில இல்லை, தப்பிச்சிட்டான். அது மாதிரி தப்பிக்க தெரியலையா கண்ணனுக்கு. வெண்ணையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அது கையெல்லாம் இருக்கு, உதடெல்லாம் இருக்கு, மூஞ்சிலெல்லாம் அப்பின்னு இருக்கான். அது இல்லாமல் அவனுடைய கால் தடம் பட்டு அவன் எங்கேருந்து எடுத்துட்டு வந்தான்னு தெரியுற மாதிரி கால் தடம் வேற பட்டு எல்லா இடத்துலையும் இருக்கு. அவன் காலில் விழுந்த தயிர், அந்த தயிருடைய தடம்லாம் தெரியுது. திருடிதான் தின்னியே, அது ஒழுங்காவாது தின்னையா, இப்படி மாட்டின்றா மாதிரி தின்னுட்டு இருக்கியே, நான் எங்கே தான் போய் சொல்லுவேன்னு யசோதையானவளே மற்றவங்களை கூப்பிட்டு சொல்றாளாம். தெளிந்த வாயின்னு சொல்றான். திருப்பவளத்திற்கு ஒப்பான வாய். என்ன வாய்னா வேதம் தவழுகிற வாய் அல்லவா அது. வேதம் கமழ்கிற அந்த வாய் எப்படிப்பட்ட வாய் அது? அப்படிப்பட்ட அந்த வாயில சாப்பிட்ட சாப்பிட்டதை மறைக்கணும்ல, தின்னலேன்னு சொல்லணும், சொல்ல முடியாது. ஏன்னா மூஞ்செல்லாம் அப்படின்னு இருக்க, கையிலெல்லாம் வெண்ணையும் அந்த வெண்ணெயில ஒன்று நெய்யுமா இருக்கு, மேலேயோ உரியில இருந்த வெண்ணெய் நெய் காணும். வெள்ளி மலை அளவுக்கு வச்சிருந்த அவ்வளோ பெரிய மலை, வெள்ளி மலை தான் இருக்கும்ன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய வெண்ணெய், அவ்வளோ வெண்ணெய் அதை வச்சா அத்தனையும் தின்னு இருக்கு. இது தொப்பையா என்னடா இது, தின்னது கூட நான் பெருசா நினைக்கிறடா கிருஷ்ணா, உன் வயிறு கெட்டு போயிடுமேடா கிருஷ்ணா, உன் வயிறு கொண்டு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஈரேழு உலகங்களையும் உன்னுடைய வயிற்றில வைத்திருக்கிறாயே, அந்த வயிறு கெட்டு போனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு அங்கலாய்க்கிறாளாம். ஏழு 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 உலகத்தை வைக்கக்கூடிய வயிறோ இது அப்படின்னு என்ன சொல்ல முடியும் என்னாலேன்னு யசோதை ஆச்சரியத்தாலே தன்னுடைய பாலகனான கண்ணன் செய்த லீலையை அனுபவிக்கிறாள் இந்த பாசுரத்தில். சின்ன குழந்தை நீ இவ்வளவு சாப்பிட்டா என்ன ஆகும், அதுவும் வாரி வாரி விழுங்கி இருக்க. சரி விழுங்கினிய, நல்லா சாப்பிட்டுட்டு போய் அலம்பிட்டு படுத்துருக்கலாம்ல, அப்படியே மயக்க கலந்து வந்து தூங்குற, கள்ளமா வந்து தூங்குற, கை ஃபுல்லா கையில முழுசா தயிரும் நெய்யுமா இருக்கு. இந்த பிள்ளை பருவத்துக்கு வயிற்ற ஏற்ற வயிறா இது இவ்வளவு பெரிய வயிறா இருந்தா என்ன பண்ண போறோம், மற்றவங்க தான் என்ன நினைக்க மாட்டாங்க, கண் திருஷ்டி படாதா என் குழந்தைக்கு என்று கண்ணன் எடுத்து தின்னதுல பத்தி அவளுக்கு பிரச்சனை கிடையாது. இப்படி தின்னதுனால் அவன் உடம்பு கெட்டு போய்விடுமோ என்று ஆதங்கத்திலே பேசுகிற பாசுரம். இத்தனையும் ஜீரணமாகுமாடா வயிறுல உனக்கு என்று அவள் வருந்துகிறாளாம் யசோதை. அவள் சாப்பிட்டத பிரச்சனை கிடையாது, அவனுக்கு உடம்புக்கு ஒத்துக்காம போயிடுமோ கண்ணனுக்குன்னு பயப்படுறா யசோதை. அதனால பாடின பாசுரம் இப்படி பண்ணிருக்கா பாரு, என்ன பண்ண போறேன்னு கேட்கிறாளாம் அவள். மீண்டும் ஒரு முறை பாசுரம். தெள்ளிய வாய் சிறியன் நங்கை காள் உரிமேல் உரிமே உரிமேலை தடா நிறைந்த வெள்ளி மலையிருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்று இவ்வேழ் உலகம் கொள்ளும் பேதையே என் செய்கேனோ. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அபியார்த்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.